இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி இருபத்தஞ்சு ஜனவரி வியாழக்கிழமை, தசமி, பரணி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்று கார்த்திகை விரதம். இன்றைய ராசி பலன்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் வரவு, மிதுனம் ஆர்வம், கடகம் வெற்றி, சிம்மம் கவலை, கன்னி அச்சம், துலாம் பக்தி, விருச்சிகம் நன்மை, தனுசு சந்தோஷம், மகரம் நஷ்டம், கும்பம் பெருமை, மீனம் தொல்லை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.